This Video Sponsored by Eduquest.
The struggle to find courses that truly speak your language, it's finally over. Welcome to Eduquest, where learning is made just for you. At Eduquest, we bring you a wide range of online courses, from career building programs to skill boosting masterclasses, all in your regional language. Because we believe language should never be a barrier to success. Our courses are tailor made after understanding what today's learners really need. So why wait? Start learning the smarter, simpler way only with Eduquest. Visit eduquest.courses and explore your next course today. And hey, don't miss out on our exciting offers and promotions.
17/7/2025 வியாழக்கிழமை. இன்றைய தினப்பலன் 12 லக்கண ராசிக்காரர்களுக்கு. மேஷ லக்கணக்காரருக்கு 8ஆம் வீட்டில் சந்திரன் இருப்பதால் இன்று சந்திராஷ்டம தினமாகும். மிக கவனமுடன் இருக்க வேண்டிய ஒரு நாளாகும். பிரச்சனைகள் உங்களை தேடி வரும், அதில் இருந்து விலகிக் கொள்ளுங்கள். நீங்கள் விலகிச் சென்றாலும் பிரச்சனைகள் உங்களை தேடி வரும். எந்த சண்டை சச்சரவுகளிலும் ஈடுபட வேண்டாம். மன வாழ்க்கையில் பிரச்சனைகள் வந்தாலும் அதை கவனமுடன் கையாண்டு தீர்த்து கொள்ளுங்கள். எதிரிகளின் தொல்லைகள் அதிகரிக்கும். பண விஷயத்தில் கவனமாக இருக்க வேண்டிய ஒரு நாளாகும். மன சஞ்சலங்கள் ஏற்படக்கூடிய ஒரு நாளாகும். சிந்தனை செயல்திறன்கள் பாதிக்கக்கூடும். மேஷ லக்கணக்காரர்கள் மிக கவனமாக இருக்க வேண்டிய ஒரு நாளாகும். ரிஷப லக்கணக்காரர்களுக்கு சந்திரன் கலஸ்தரஸ்தானத்தில் இருந்து நல்ல பலனை அளிக்கப் போகிறார். குடும்பத்தில் மகிழ்ச்சிகள் அதிகரிக்கும். கூட்டாளிகளின் உறவுகள் நீடிக்கும். கூட்டு தொழில் செய்து கொண்டிருப்பவர்களுக்கு ஆதாயங்கள் உண்டு. பண வரவுகள் திருப்திகரமாக இருக்கும். தொழிலில் வாடிக்கையாளர்கள் அதிகரிப்பார்கள். வீடு வண்டி வாகனங்கள் வாங்கும் யோகம் உண்டாகும். கலைத்துறையில் இருப்பவர்களுக்கு ஆதாயங்கள் உண்டு. உங்கள் விருப்பங்கள், ஆசைகள், எண்ணங்கள் ஈடேறும் நாளாகும். இந்த நாள் ஒரு நல்ல நாளாகும். மிதுன லக்ன ராசிக்காரர்களே, உங்களுடைய முயற்சிகள் அனைத்தும் வெற்றி பெறும். பணவரவுகள் திருப்திகரமாக இருக்கும். பயணங்களால் ஆதாயங்கள் உண்டு. வீடு வண்டி வாகனங்கள் வைத்திருப்பவர்களுக்கு லாபங்கள் உண்டு. கலைத்துறையில் இருப்பவர்களுக்கு சிறப்பான ஒரு நாளாகும். கடன் கேட்ட இடத்தில் கிடைக்கும். வேலை தேடிக்கொண்டிருப்பவர்களுக்கு வேலை கிடைப்பதற்குண்டான வாய்ப்புகள் அமையும். வேலையில் இருப்பவர்களுக்கு பதவி உயர்வுகள் கிடைக்கும். குடும்பத்தில் மகிழ்ச்சிகள் அதிகரிக்கும்.
எதிரிகளின் தொல்லைகளிலிருந்து விடுபடுவீர்கள். தூர பயணங்களால் ஆதாயங்கள் உண்டு. ஏற்றுமதி இறக்குமதி தொழில் செய்து கொண்டிருப்பவர்களுக்கு லாபங்கள் கிடைக்கும். தொழிலில் அபரிவிதமான வளர்ச்சிகள் ஏற்படும். லாபங்கள் உண்டு. உங்கள் விருப்பம் போல், ஆசை போல், எண்ணம் போல் அனைத்தும் ஈடேறும் ஒரு சிறந்த நாளாகும். கடகராசி லக்கணக்காரர்களே, உங்களுடைய ஆசைகள் அனைத்தும் ஈடேறும் நாள். சந்திரன் 5ஆம் இடத்தில் இருந்து உங்களுக்கு நற்பலனை வழங்கப் போகிறார். குழந்தைகளுடன் சந்தோஷமாக மகிழ்ச்சியாக இருக்கும் ஒரு நாளாகும். கலைத்துறையில் இருப்பவர்களுக்கு ஆதாயங்கள் உண்டு. கலைத்தொழிலை கற்கும் ஆர்வமும் ஏற்படும். இயல் இசை நாடகங்களில் சிறந்து விளங்குவீர்கள். நடிப்பு, பாட்டு, இசை துறைகளில் இருப்பவர்களுக்கு ஆதாயங்கள் உண்டு. வீடு, வண்டி, வாகனங்களால் லாபங்கள் உண்டு. பணவரவுகள் திருப்திகரமாக இருக்கும். தொழிலில் அபரிதமான வளர்ச்சிகள் ஏற்படும். வாடிக்கையாளர்கள் அதிகரிப்பார்கள். லாபங்கள் அதிகரிக்கும். இந்த நாள் ஒரு நல்ல நாளாகும். சிம்ம லக்கண ராசிக்காரர்களே, வீடு, வண்டி, வாகனம் வாங்கும் யோகம் அமையும். அதை பற்றிய சிந்தனைகள் ஏற்படும். பண வரவுகள் திருப்திகரமாக இருக்கும். தங்கம், விலையுயர்ந்த பொருட்கள் வாங்குவதற்கு சிறந்த ஒரு நாளாகும். பயணங்களால் உங்களுக்கு ஆதாயங்கள் உண்டு. புரோக்கரேஜ் தொழில் செய்து கொண்டிருப்பவர்களுக்கு ஆதாயம் உண்டு. எழுத்துத்துறை, பத்திரப்பதிவு துறையில் பணி செய்பவர்களுக்கு லாபங்கள் உண்டு. கலைத்தொழிலை செய்து கொண்டு இருப்பவர்களுக்கு ஆதாயங்கள் உண்டு. வேலையில் இருப்பவர்களுக்கு லாபகரமான வெற்றிகரமான ஒரு நாளாகும். வேலை செய்யும் இடங்களில் சந்தோஷமாக மகிழ்ச்சிகரமாக இருப்பீர்கள். வேலையில் நாட்டங்கள் அதிகரிக்கும். குடும்பத்தில் மகிழ்ச்சிகள் பொங்கும். கூட்டு குடும்பமாக இருப்பவர்களுக்கு சந்தோஷங்கள் அதிகரிக்கும். பூர்வீக சொத்துக்கள் உங்களுக்கு வருவதாக இருந்தால் இந்த நாள் வருவதற்கு வாய்ப்புகள் உண்டு. தொழில் செய்து கொண்டிருப்பவர்களுக்கு லாபகரமான ஒரு நாளாகும். தொழில் அபரிதமான வளர்ச்சிகள் ஏற்படும். இன்று சந்தோஷமான மகிழ்ச்சிகரமான ஒரு நாளாக உங்களுக்கு அமையும். கன்னி லக்கண ராசிக்காரர்களே, சந்திரன் 3ஆம் இடத்தில் இருப்பதால் உங்களுடைய மனம் சில தடுமாற்றங்களை சந்திக்கும். மன சஞ்சலங்கள் ஏற்படும். சிந்தனைகளில் தடுமாற்றங்கள் ஏற்படும். பணவரவுகள் திருப்திகரமாக இருக்கும். உங்கள் பேச்சுக்கள் எடுபடும். கற்பனை திறன் அதிகரிக்கும். பயணங்கள் ஏற்படுவதற்கு வாய்ப்புகள் உண்டு. புரோக்கரேஜ் தொழில் சிறப்பாக இருக்கும். வீடு, வண்டி, வாகனங்கள் விற்பதற்கு ஏற்ற ஒரு நாளாகும். ரியல் எஸ்டேட் தொழில் செய்து கொண்டிருப்பவர்களுக்கு சிறந்த ஒரு நாளாகும். கலைத்துறையில் இருப்பவர்களுக்கு லாபகரமான ஒரு நாளாகும். வேலையில் மாற்றங்கள், பதவி உயர்வுகள் கிடைக்கும். வழக்குகள் நடைபெற்று தீர்ப்பு வந்தால் அது உங்களுக்கு சாதகமாக அமையும்.
குடும்பத்தில் மகிழ்ச்சிகள் அதிகரிக்கும். உங்கள் மனம் போல் குடும்பத்தில் உள்ள நபர்கள் நடந்து கொள்வார்கள். ஏற்றுமதி துறையில் இருப்பவர்களுக்கு ஆதாயம் உண்டு. ஒப்பந்தங்களால் ஆதாயங்கள் உண்டு. தொழிலில் வளர்ச்சிகள் ஏற்படும். எலக்ட்ரிக்கல் எலக்ட்ரானிக் தொழில் செய்து கொண்டிருப்பவர்களுக்கு ஆதாயங்கள் உண்டு. போக்குவரத்து துறையில் இருப்பவர்களுக்கும் பணி செய்து கொண்டிருப்பவர்களுக்கு நன்மைகள் உண்டு. உங்கள் மனம் விரும்பியவாறு திருப்திகரமாக சந்தோஷமாக அமையக்கூடிய ஒரு நாளாக இந்த நாள் அமையும். துலாம் ராசி லக்கணக்காரர்களே, இந்த நாள் உங்களுக்கு ஒரு அற்புதமான ஒரு நாளாகும். பணம் திருப்திகரமாக இருக்கும். பண வரவுகள் அதிகரிக்கும். நகைக்கடை தொழில் செய்து கொண்டிருப்பவர்களுக்கும் ஃபைனான்ஸ் தொழில் செய்து கொண்டிருப்பவர்களுக்கும் ஒரு லாபகரமான தினமாகும். பேச்சாளர்களாக இருப்பவர்களுக்கு இந்த நாள் ஒரு நல்ல நாளாகும். எவருக்கும் முன்ஜாமீன் போடாதீர்கள். எவருக்கும் முன்னின்று பொறுப்பேற்றுக் கொள்ளாதீர்கள். இந்த நாளை தவிர்த்து விடுங்கள். வீடு வண்டி வாகனங்களால் பண வரவுகள் உண்டு. கலைத்துறையில் இருப்பவர்களுக்கு லாபங்கள் உண்டு. வேலையில் பணிபுரிந்து கொண்டிருப்பவர்களுக்கு ஒரு நல்ல நாளாகும். குடும்பத்தில் சிறு சிறு பிரச்சனைகள் ஏற்படும். இருந்தாலும் மிக பெரிய கஷ்டங்களை கொடுக்காது. தொழிலில் வாடிக்கையாளர்கள் அதிகரிப்பார்கள். பண வரவுகள் அதிகரிக்கும். உங்கள் கௌரவம் புகழ் அந்தஸ்து உயரும் நாள். உங்கள் எண்ணம் விருப்பம் ஆசைக்கு ஏற்றாற்போல் இந்த நாள் அமையும். இந்த நாள் ஒரு நல்ல நாளாகும். விருச்சிக ராசி லக்கணக்காரர்களே, சந்திரன் உங்கள் ஜென்ம ராசியிலே இருப்பதால் உங்கள் சிந்தனை செயல்திறன்களில் சில தடுமாற்றங்களை ஏற்படுத்துவார். இருந்தாலும் பெரிய பாதிப்புகளை கொடுக்க மாட்டார். பண வரவுகள் திருப்திகரமாக இருக்கும். வீடு வண்டி வாகனங்களால் ஆதாயங்கள் உண்டு. புரோக்கரேஜ் தொழில் செய்து கொண்டிருப்பவர்களுக்கு சாதகமான ஒரு நாளாகும். கமிஷன் ஏஜென்சி நடத்துபவர்களுக்கும் கலைத்துறையில் இருப்பவர்களுக்கும் சாதகமான ஒரு நாளாகும். வேலையில் அதிக நாட்டங்கள் ஏற்படும். வேலை தேடி கொண்டிருப்பவர்களுக்கு சாதகமான ஒரு நாளாகும். குடும்பத்தில் மகிழ்ச்சிகள் அதிகரிக்கும். மனைவி பிள்ளைகளுடன் மகிழ்ச்சிகரமாக இருப்பீர்கள். தொலைதூர பயணங்கள் உங்களுக்கு ஆதாயத்தை கொடுக்கும். ஆரோக்கியம் சிறப்பாக இருக்கும். தொழில் நன்றாக இருக்கும். தொழிலால் லாபங்கள் உண்டு. மிக மிக சந்தோஷமான ஒரு நாளாக இந்த நாள் உங்களுக்கு அமையும். தனுசு ராசி லக்கணக்காரர்களே, சந்திரன் உங்களுக்கு 12ஆம் வீட்டில் விரயஸ்தானத்தில் இருப்பதால் விரயச் செலவுகள் ஏற்படுவதற்கு வாய்ப்புகள் உண்டு. இந்த விரயச் செலவை சுப செலவுகளாக மாற்றுவதற்கு முயற்சியுங்கள்.
நிலம் வாங்குவது, வீடு வாங்குவது, வாகனங்கள் வாங்குவது, தங்கம் வெள்ளி வாங்குவது போன்றவற்றில் முதலீடு செய்யுங்கள். இதை செய்வதால் விரயச் செலவுகளில் இருந்து நீங்கள் தப்பித்து கொள்ளலாம். கலைத்துறையில் விரயச் செலவுகள் ஏற்படுவதற்கு வாய்ப்புகள் உண்டு. கடன் கொடுக்கல் வாங்கல் சிறப்பாக இருக்கும். வரவு செலவுகள் வைத்துக் கொள்வீர்கள். குடும்பத்தில் சிறு பிரச்சனைகள் ஏற்படும். இருந்தாலும் அது பெரிய அளவில் பாதிக்காது. தொழில் சிறப்பாக நடக்கும். ஒரு தொழிலுக்கு இரண்டு தொழில் செய்வீர்கள். தொழிலில் மூலதனம் செய்வதற்கு வாய்ப்புகள் ஏற்படும். இந்த நாள் உங்களுக்கு சுமாரான ஒரு நாளாகும். மகர லக்கண ராசிக்காரர்களுக்கு லாபகரமான ஒரு நாளாகும். பண வரவுகள் திருப்திகரமாக இருக்கும். எதிர்பார்த்த பண வரவுகள் கிடைக்கும். உங்கள் ஆசைகள், எண்ணங்கள், விருப்பங்கள் அனைத்தும் ஈடேறும். சிலர் வீட்டு உபயோகப் பொருட்கள் மாற்றுவதற்கு, புதிய பொருட்களை வாங்குவதற்கு வாய்ப்புகள் அமையும். வாகனங்களில் பழுது பார்ப்பதற்கும் சரி செய்வதற்கும் ஏற்ற ஒரு நாளாகும். கலைத்துறையில் இருப்பவர்களுக்கு சிறப்பான ஒரு நாளாகும். வேலை செய்து கொண்டிருப்பவர்களுக்கு சந்தோஷமான மகிழ்ச்சியான ஒரு நாளாகும். குடும்பத்தில் மகிழ்ச்சிகள் அதிகரிக்கும். கூட்டாளிகள் உங்கள் விருப்பம் போல் நடந்து கொள்வார்கள். தொழிலில் வாடிக்கையாளர்கள் அதிகரிப்பார்கள். தூர பயணங்களால் ஆதாயங்கள் உண்டு. ஆன்மீகத்தில் நாட்டம் அதிகரிக்கும். ஆரோக்கியம் சிறப்பாக இருக்கும். இந்த நாள் உங்கள் விருப்பங்கள், ஆசைகள் அனைத்தும் ஈடேறும் ஒரு நல்ல நாளாகும். கும்பராசி லக்கணக்காரர்களே, உங்களுக்கு பணவரவுகள் திருப்திகரமாக இருக்கும். தொழில் சிறப்பாக இருக்கும். தொழில் வாடிக்கையாளர்கள் அதிகரிப்பார்கள். தொழிலில் அபரிதமான வளர்ச்சிகள் ஏற்படும். உங்கள் பேர் புகழ் அந்தஸ்து உயரும் ஒரு நாளாகும். வீடு வண்டி வாகனங்களால் ஆதாயங்கள் உண்டு. கலைத்தொழில் செய்து கொண்டிருப்பவர்களுக்கு சிறந்த ஒரு நாளாகும். கூட்டுத் தொழில் செய்து கொண்டிருப்பவர்களுக்கும் ஒரு நல்ல நாளாகும். பழைய பொருளை புதிய பொருளாக உற்பத்தி செய்து தொழில் செய்து கொண்டிருப்பவர்களுக்கும் ஒரு சிறந்த நாளாகும். இந்த நாள் கும்பராசி லக்கணக்காரர்களுக்கு மிக சிறந்த ஒரு நாளாகும். மீன லக்கண ராசிக்காரர்களே, உங்களுக்கு ஒரு சிறந்த ஒரு நாளாகும். ஆரோக்கியம் சிறப்பாக இருக்கும். ஆயுள் பலம் நீட்டிக்கும். பண விஷயத்தில் கவனமாக இருங்கள். தான தர்மங்கள் செய்வதற்கு வாய்ப்புகள் அமையும். பணம் எவருக்கும் கடனாகவோ கைமாற்றாகவோ கொடுக்காதீர்கள். தகவல் தொடர்பு, எழுத்து துறையில் இருப்பவர்களுக்கு நன்மைகள் ஏற்படும். புரோக்கரேஜ் தொழில் சிறப்பாக இருக்கும்.
வீடு வண்டி வாகனங்களால் ஆதாயங்கள் உண்டு. வாங்குவதற்கு பிறர் உதவிகள் செய்வார்கள். கலைத்துறையில் இருப்பவர்களுக்கு சிறப்பான ஒரு நாளாகும். வேலையில் மாற்றங்கள் ஏற்படுவதற்கும் பதவி உயர்வுகள் ஏற்படுவதற்கும் வாய்ப்புகள் உண்டு. குடும்பத்தில் மகிழ்ச்சிகள் அதிகரிக்கும். தூர பயணங்களால் ஆதாயங்கள் உண்டு. வெளிநாடு செல்ல வாய்ப்புகள் அமையும். போக்குவரத்து துறை, மின்சாரத்துறையில் பணி செய்து கொண்டிருப்பவர்களுக்கு ஆதாயங்கள் உண்டு. தொழிலில் மாற்றங்கள் ஏற்படும். புதிய தொழில் செய்வதற்குண்டான வாய்ப்புகள் அமையும். விருப்பங்கள், ஆசைகள், எண்ணங்கள் ஈடேறும் ஒரு நாளாகும். இந்த நாள் ஒரு நல்ல நாளாகும். இந்த வீடியோ பார்த்து கொண்டிருக்கும் அன்பர்கள் லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள். யூடியூப் சேனலில் தொடர்ந்து தினப்பலன்கள் வந்து கொண்டிருக்கும். உங்கள் ஆதரவை நல்குமாறு கேட்டுக்கொள்கிறேன். சிவசித்தர் ஜோதிட பயிற்சி மையம், உளுந்தூர்பேட்டை, பாஸ்கரா ஜோதிட கலாரத்னா ரவி. நன்றி.